அடலி பெங்குவின்ஸ். இதோட ஹைட்டு வந்து seventy to seventy three centimeter and weight வந்து ஃபோர் டு சிக்ஸ் கேஜிஸ். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னதுன்னா ஹியூமன்ஸோட ஹியூமன்ஸ் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து சின் ஸ்ட்ராப் பெங்குவின்ஸ். இதோட ஹைட் வந்து sixty eight to seventy six centimeter வரும் அண்ட் வெயிட் வந்து three point two to five point three K Gs. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ஆஹ் அதோட தலையில வந்து ஒரு பிளாக் கலர்ல ஒரு ஸ்ட்ரிப்பு அப்படியே அதோட தலையை தாண்டி போகும். பார்த்தா தெரியும் போட்டோல. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா பெங்குவின்ஸோட கேரக்டரிஸ்டிக்ஸை பத்தி பார்க்க போறோம். Penguins toboggan across frozen tundras. Toboggan வந்து ஒரு ஆக்டிவிட்டி. இப்போ பென் அண்டார்டிகால தான் பார்த்தோம்னா ஒரு பெரிய ப- பனி மலைகள் தான் இருக்கும். அங்கிருந்து நடந்து வராம பென்குயின்ஸ் வந்து அப்படியே படுத்து ஸ்லைட் ஆகி வரும். ஏன்னா அதோட மெட்டபாலிக் அண்ட் தெர்மல் எனர்ஜியை சேவ் பண்றதுக்காக. நெக்ஸ்ட் வந்து பென்குயின்ஸ் have feathers. Penguins வந்து சின்ன வயசுல இருந்து அஹ், பெரிய அடால்ட் ஆகுற வரைக்கும் அதுக்கு ஃபெதர்ஸ் இருக்கும். பெரிய அடால்ட்டான ஒரு ப்ராட் ஸ்டிஃப் இன்ன ஷார்ட்டான பெங்குவின்ஸ் வந்து அஹ், ஒரு டென்ஸான ஃபெதர்ஸ் இருக்கும். ஏன்னா அதோட அந்த ஐசி வாட்டர் வந்து அதோட ஸ்கின் டச் பண்ணாததுக்கு.
They take turns getting warm. இப்போ அண்டார்டிகால அண்டார்டிகால தான் பார்த்தோம்னா minus fifty degree Fahrenheit heat வரைக்கும் இருக்கும். ஸோ அங்கே அதால் தாக்கு பிடிக்கிறதுக்கு வந்து நிறையா பென்குயின்ஸ் வந்து கூட்டம் சேர்ந்து கூட்டம் சேர்ந்து ரொம்ப நெருக்கிக்கிட்டு இருக்கும் போல அது ஒரு பாடி ஹீட்டை ஹை ஆக்கி பாடி ஹீட்டை ஹை ஹை ஆக்கி அது அதுக்கே சூடு ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணிக்கும். அதுவும் அந்த கூட்டத்தில் வந்து நடுவில் இருக்கிற பென்குயின்ஸ்க்கு மட்டும்தான் நிறையா ஹீட் கிடைக்கும். அதுவும் பார்டர்ல இருக்கிற பென்குயின்ஸ்க்கு வந்து ஹீட் கிடைக்காது. அதனால நடுவில் இருக்கிற பென்குயின்ஸுக்கு வந்து தேவையான ஹீட்டு கிடைச்சதுக்கு அப்புறம் அது வந்து வெளியே போயிட்டு வெளியே இருக்க பென்குயின்ஸ் வந்து உள்ள போயிருமா. ஸோ அந்த மாதிரி ஹீட் வந்து ஷேர் பண்ணிக்கும். நெக்ஸ்ட் ஃபோர்த் பாயிண்ட் என்னன்னா, penguins spend much more time in water than on land. அதாவது பென்குயின்ஸ் வந்து லேண்ட்ல டைம் ஸ்பெண்ட் பண்றதோட வாட்டர்ல தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா. செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வாட்டர்ல தான் அதிகமாக இருக்குமா. ஏன்னா வாட்டர்ல தான் அதோட ஃபுட் இருக்கு. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் பாயிண்ட் என்னதுதான், penguins don't chew their food. பென்குயின்ஸ்க்கு வந்து பல்லு இருக்காது. ஸோ அதோட அதோட இறை தான் அது வந்து அப்படியே முழுங்கிருமா. சிக்ஸ்த் ஒன் என்னதுன்னா, penguins swim ten miles per hour. அங்கே ஜென்டோ பென்குயின்ஸை பார்த்தோம்னா அதான் இருக்கிறதே fastest diving bird, twenty two miles. இது இப்போ காமனாக பென்குயின்ஸ் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஸ்விம் பண்ணுன்னு சொன்னோம்னா டென் மைல்ஸ்ன்னு சொல்லிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம்னா, they take turns getting warm. இதில் நம்ம என்ன படித்தோம்? நிறையா பென்குயின் சுத் கூட்டமாக இருந்து அந்த ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணிக்குதும். ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணி நடுவில் இருக்கிறவங்களுக்கு ஹீட்டு கிடச்சோடனே வெளியே போயிட்டு வெளியே இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறாங்களா? அதே போல் நம்மளும் ச நம்மளும் சத்தியத்தை வந்து மற்றவங்களுக்கு சொல்லி தந்து அவங்களும் நாலு பேருக்கு சொல்லி உலகம் பூரா பரப்பணும். இதுல ஒரு வசனத்தை பார்க்கலாம். கொலோசிய கொலோசையர் மூணு பதினாறு யாராச்சும் படிக்க முடியுமா?
சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞானப்பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பக்தியுடன் பாடி.
இதுல சொல்லியிருக்க மாதிரி நமக்கு தெரிஞ்ச சத்தியத்தை வேற ஒருத்தவங்களுக்கு சொல்லி இதே மாதிரி உலகம் பூரா பரப்பணும். நெக்ஸ்ட் வந்து என்ன பார்க்குறோம்னா, penguin spend much more time in the water than on land. Penguins வந்து லேண்டோட வாட்டர்ல தான் நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணும், ஏன்னா அங்கே தான் ஃபுட் இருக்கு. அதே போல் நம்மளும் உலக பிரகாரமான விஷயத்துல என்ன ஸ்டடீஸ்ல தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணாம சத்தியத்துல டைம் சத்தியத்தை டைம் ஸ்பெண்ட் சத்தியத்தை பத்தி படிக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண போல டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். இதுல ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீதம் ஒன்னு ஒன்னு ரெண்டு.
பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இதுல சொல்லியிருக்க மாதிரி நம்ம இரவும் பகலும் சத்தியத்தை தியானிக்கும் போது நம்மளை ஆசீர்வதிப்பார். நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எம்பரர் பெங்குவின்ஸை பத்தி பார்த்தோம். எம்பரர்ஸ் பெங்குவின்ஸ் வந்து ஒரு பாயிண்ட் சொல்றேன். எம்பரர் பெங்குவின்ஸ் வந்து ஏன் அதுக்கு எம்பரர்னு பேர் வந்துச்சுன்னா, பெங்குவின்ஸ் வந்து ஒரு ரூல் வச்சிருக்கோம். அதாவது அது ஒரு கூட்டத்துல எது பெரிய பெங்குவினோ அதை வந்து எம்பரரா மாத்திக்கும், அதுக்கு கீழே இருக்கிறத வந்து கிங் பெங்குவின்ஸா போட்டுக்கும். அதே போல எம்பரர் பெங்குவின் எப்படி சூஸ் பண்ணுதோ இருக்கிறதுலே பெருசா இருக்க மாதிரி, அதே அதே போல ஆண்டவர் வந்து நம்மள எவ்வளவு மக்கள் இருந்தோம் நம்மளை சூஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் எப்படின்னா ராஜரீக ஆஸ் ஆசாரிய கூட்டமாய் நம்மள சூஸ் பண்ணியிருக்காரு. இதுல ஒரு வசனத்தை பார்ப்போம். ஒன்னு பேதுரு ரெண்டு ஒன்பது.
நீங்கள் உங்களை அந்தகாரத்திலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
இதுல சொல்லியிருக்க மாதிரி ஆஹ் எப்படி ஆண்டவர் வந்து நம்மளை சூஸ் பண்ணியிருக்காரோ அவருக்கு நம்ம உண்மையா இருக்கணும். இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கு நன்றி.